அனைவருக்கும் வணக்கம். தற்போது நமது நிகழ்நிலை ஆசான் யூடியூப் தளத்தில் அடுத்த வருடம் புலமைப்பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் ஆரம்பமாகின்றன. தற்போது அதன் ஆரம்ப கட்டமாக தேர்ச்சி மட்டத்தை அடிப்படையாக கொண்ட மாதிரி வினாத்தாள்கள், இந்த வினாத்தாளை நாங்கள் பயிற்சித்து பார்க்க போகிறோம். ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் இது போன்ற காணொலிகளை எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். மாதிரி வினாத்தாள் இலக்கம் 1. நாங்கள் முதலாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். எல்லா வினாக்களுக்கும் விடை தருக. சரி, முதலாவது கேள்வியிலிருந்து தொடங்குவோம். இது ஒரு தேர்ச்சி மட்ட அடிப்படையில் முதலாவது நீங்கள் ஆரம்பிக்கக்குள்ளேயே கஷ்டமான கடினமான வினாக்களை செய்யாம, நான் இப்ப நீங்க 4ஆம் ஆண்டு தானே, தரம் 4 தானே படிக்கிறீங்க. இப்ப தரம் 4 மாணவர்களுக்கான தேர்ச்சி மட்டத்திலிருந்து நாங்க கொண்டு போக போறோம். ஆகவே முதலாவது வினா, உரு தொடர்பாக கூறக்கூடிய சரியான கூற்று. அப்ப நீங்க இந்த உருவை பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியுது? முதலாவது கேள்வி, கொக்கு மீனுக்காக காத்திருக்கிறது. கொக்கு மீனுக்காக காத்திருக்கான். சரி, அப்படியே இருக்கலாம், வச்சிருப்போம், பார்ப்போம், தொடர்ச்சியா பார்ப்போம். கூறக்கூடிய சரியான கூட்டு தான் கேட்டது. ரெண்டாவது, வெள்ளை கொக்கு மீனை பிடிக்கிறது. மீனை பிடிக்குதா? இல்ல. அப்ப ரெண்டாவது விட என்ன? பொருத்தமற்றது. ரெண்டாவது விட பிழை. மூன்றாவது என்ன? கொக்கு ஒன்று நிற்கிறது. ஓ, அதுதான் உங்களோட கண்ணுக்கு தெரியுது, கொக்கு ஒன்று நிற்கிறது. ஆகவே இந்த கேள்விக்கு சரியான விடை மூன்றாவது. முதலாவது விடை இல்லை. ஏன் கொக்கு மீனுக்காக காத்திருக்கிறது என்று நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஏற்கனவே மீனோண்ட பிடிச்சு சாப்பிட்டு நிக்கலாம், அல்லது மீனுக்காக காத்தும் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அது சரியா கூற முடியாது. கொக்கு ஒன்று நிற்கிறது தான் சரியான விடை. ஏன்? உங்களோட கண்ணுக்கு என்ன தெரியுது? கொக்கு ஒன்று நிற்கிறது மட்டும்தான் தெரியுது, வேற ஒன்றும் தெரியல. சரி, இங்கு அதிகமாக காணப்படுவது ரெண்டாவது கேள்வி. அப்ப இதுல நீங்க பாருங்கோ, ஆங்கில எழுத்துக்கள் இருக்குது, இலக்கங்கள் இருக்குது, தமிழ் எழுத்துக்களும் இருக்குது. சரி, பார்ப்போம். இங்கு அதிகமாக காணப்படுவது என்னன்னு கேட்டிருக்கு. நாங்க முதலாவது ஆங்கில எழுத்துக்களை எண்ணுவோம். 1 2 3 4 5 6. சரிதானே? A C J D H B. இதை விட வேறு ஆங்கில எழுத்து இருக்கா? இல்லை. 6 ஆங்கில எழுத்து இருக்குது. 6 போடுவோம். அடுத்து இலக்கங்களை எண்ணுவோம். 1 2 3 காணையில 4 5 6 இருக்கு. இலக்கங்கள் வந்து 5 தான் இருக்கு. சரியா? இலக்கங்கள் வந்து 5 தான் இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, இதுல எழுத்துக்கள் என்று சொல்லியிருக்கு. எழுத்துக்கள் வந்து என்ன? ஆங்கில எழுத்துக்களா தமிழ் எழுத்துக்களா? அது வந்து உங்களுக்கு சொல்லல. ஆங்கில எழுத்துக்களா தமிழ் எழுத்துக்களா என்று சொல்லல. இப்ப நீங்க இதுல பார்க்கணும், தமிழ் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? ஆனா, ஊனா, லீனா, மானா. தமிழ் எழுத்துக்கள் வந்து 4 தான் இருக்கு. தமிழ் எழுத்துக்கள் 4 இருக்கு. சரிதானே? இப்ப நீங்க கேட்கலாம், இதுல எழுத்துக்கள் என்று சொல்ல வாரது தமிழ் எழுத்தா அல்லது ஆங்கில எழுத்துக்களையும் சேர்த்தா? அவங்க தனியா எழுத்துக்கள் என்று சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க எல்லாத்தையும் சேர்க்கத்தான் வேணும். மொத்தமா இங்க அதிகமாக காணப்படுவது என்ன? எல்லாத்தையும் நீங்க சேர்த்தா தான் எழுத்துக்கள். ஆனா கேட்ட கேள்வியை பாருங்கோ, இதுக்கு ஃபுல்லாவே முழுவதுமாகவே எழுத்துக்கள் தான் இருக்குது, இலக்கங்களும் எழுத்துக்களும். அவங்க கேட்டது இங்கு அதிகமாக காணப்படுவது. இலக்கம் ஒரு எழுத்தா எடுக்கலாமா? இல்ல. சரிதானே? அப்ப நீங்கள் எழுத்துக்கள் என்று கேட்டபடியா தமிழ் எழுத்துக்களையும் ஆங்கில எழுத்துக்களையும் சேர்க்கத்தான் வேணும். அப்ப அதிகமாக காணப்படுவது என்ன? எழுத்துக்கள். அது ஆங்கில எழுத்தாகவும் இருக்கணும், தமிழ் எழுத்தாகவும் இருக்கணும், ரெண்டையும் சேர்க்கணும். எழுத்துக்கள் என்று சொன்னால் ஆங்கில எழுத்துக்களும் வரும், தமிழ் எழுத்துக்களும் வரும். சரிதானே? இதுல குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லையா? உங்களுக்கு தனித்தனியா சொல்லியிருந்தா தான் நீங்க எண்ணி பார்த்து போடணும். சரிதானே? இந்த இலக்கங்களை விட எழுத்துக்கள் அதிகமா இருக்கு. தமிழ் எழுத்துக்களையும் ஆங்கில எழுத்துக்களையும் நாம் கூட்டினோம் என்றால் இலக்கங்களின் எண்ணிக்கையை விட எழுத்துக்களின் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். கீழே தரப்பட்ட கோலம் தொடர்ந்து செல்லும் போது ஆறாவது உருவாக அமைவது. இப்ப கேட்டதை பாருங்கோ, தொடர்ந்து செல்லும் போது ஆறாவது உருவத்தான் உங்களை கேட்டது. நீங்கள் உடனே அஞ்சாவதை கண்டுபிடிச்சிட்டு விடைய கீறக்கூடாது. நிறைய பேர் இப்படி செய்வீங்க. சரியா? இப்பதான் உங்களுக்கு ஆரம்பம். ஆகவே நீங்க ஆரம்பத்திலேயே கேள்வியை கவனமா வாசிச்சீங்கள் என்றால் உங்களுக்கு இலகுவா இருக்கு.
இந்த கவன ஈன பிழைகள் எல்லாம் வராது. சரிதானே? சரி, கீழே தரப்பட்ட கோலம் தொடர்ந்து செல்லும் போது ஆறாவது உருவாக அமைவது. இப்ப நீங்க பாருங்க, முதல் இந்த இடத்துல இருக்கிறது, அடுத்தது இந்த மூலைக்கு போட்டுது, அடுத்தது இந்த நடுவுல வந்துட்டு, முதல் மூலையில இருந்தது பிறகு நடுவுல வந்துட்டு, திருப்பி அடுத்த மூலை வலஞ்சுழியா நகருது. பாருங்க, வலஞ்சுழியா நகர்ந்து கொண்டு வருது. அப்ப அடுத்தது எங்க வரணும்? அஞ்சாவதுல இந்த நடுவுல வந்து இப்படி வரணும். சரி, ஆனா எங்களை கேட்டது ஆறாவது, அஞ்சாவதை கண்டுபிடிச்சாச்சு. சரியோ? அஞ்சாவது நான் கீறுறேன், அஞ்சாவது நான் கீறுறேன், சோலி இல்லை, கீறியாச்சு. அடுத்தது எங்க வரணும்? வலஞ்சுழியா போகணும், இந்த மூலைக்குள்ள வரணும். மூலைக்குள்ள வார விடை என்ன? ஒன்றுதான் இருக்கு, ரெண்டாவது விடை. ஆகவே இதுக்கு சரியான விடை மாணவர்களே இரண்டாவது. சரிதானே? சரி, நாலாவது கேள்வியை பார்ப்போம். வேறுபட்ட சொற்கூட்டத்தை கொண்ட அடைப்பை தெரிவு செய்க. இப்ப நீங்கள் வந்து ஒவ்வொரு சொற்கூட்டத்தையும் பார்க்கணும், அப்பதான் வேறுபாடு கண்டுபிடிக்கலாம். வேறுபாடு அப்பதான் எங்களுக்கு தெரியும். முதலாவது சொற்கூட்டத்தை பாருங்க, 9 11 எண்கள். ஓ, 9 11 என்ன எண்கள். முதலாவது சரி. கங்குன் அகத்தி கீரைகள். ஓ, அது ரெண்டும் கீரை, கங்குனும் கீரை அகத்தியும் கீரை, அதுவும் சரி. அப்ப எங்களுக்கு தெரியுது மூன்றாவது விடையில தான் பிழை இருக்குது. மூன்றாவது விடையை போய் பாருங்க. பூசணி மா. ஓ, பூசணி ஒரு காய்கறி, மா வந்து பழங்கள், மாம்பழம். அப்ப இங்க வந்து ரெண்டும் பழங்கள் இல்லை. அவை பொருத்தமற்ற சொற்கூட்டம் எது? மூன்றாவது. வேறுபட்ட சொற்கூட்டம் கொண்டது மூன்றாவது விடை. சரியா? இப்படித்தான் செய்கிறது. இப்ப உங்களுக்கு இது இலகுவா இருக்கும். போக போக நாங்கள் கொஞ்சம் எங்களோட கடினத்தை கூட்டிக் கொண்டு போவோம். சரிதானே? கொஞ்சம் வெயிட் கூடின கனமான கேள்விகளுக்கு போவோம். முதலாவது இலகுல இருந்தால் ஆரம்பிக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், நான் செய்வேன், என்னால முடியும். சரிதானே? முடியாததென்று ஒன்றும் இல்லை. சரிதானே? அடுத்த கேள்விக்கு போவோம். பாருங்க, உருவை பூர்ணப்படுத்த தேவையான பகுதியை தெரிவு செய்ய. அப்ப உங்களுக்கு இந்த கேள்வியை பார்த்தோன்னே பயங்கரமா இருக்கும், என்னடா இது பெரிய படம் ஒன்று வருகுது, படக்கேள்வி என்றாலே பயம்தான். முதலாவது படத்தை கண்டா பயப்படக்கூடாது. உண்மையா பந்தி பந்தியா வார கேள்விகளை விட, வரி வரியா வார கேள்விகளை விட இந்த படக்கேள்விகள் சுகம். ஏன் ஒன்றும் வாசிக்க தேவையில்லை, நேரடியா படத்தை வச்சு இனங்கண்டு விடைய போட வேண்டியதுதான். ஆகவே நீங்க படத்தை கண்டு பயப்படக்கூடாது. இப்ப உருவை பூரணப்படுத்த தேவையான பகுதியை தெரிவு செய்யட்டா? சரி பார்ப்போம். நீங்கள் இப்படியான கேள்விகள் வர முதல் என்ன செய்யணும்டா, தேவையான பகுதி தானே தேவை எங்களுக்கு, தேவையான பகுதியை தெரிவு செய்யும். நீங்கள் மற்ற உருவங்களை எல்லாம் பாருங்க, இதுல என்ன வந்திருக்கலாம் பார்த்துட்டு இதுல கீறுங்க, தொடர்ச்சியா கீறுங்க. உங்களுக்கு அப்படி கஷ்டமா இருந்தா கீறி பார்க்கலாம். சரிதானே? நான் உங்களுக்கு கீறி காட்டுறேன். அடுத்தது இன்னொரு முறையும் சொல்லி தாரேன். இப்ப நான் கீற போறேன் பாருங்க. முதல் ஒரு சதுரத்தை பூரணப்படுத்தணும். சரி, அடுத்தது ஒவ்வொரு மூலைக்குள்ளேயும் ஒவ்வொரு கோடு இருக்குது. அப்ப இதுக்குள்ளேயும் ஒரு கோடு வரணும். சரி, அடுத்தது இந்த வட்டம் வந்து பூரணப்படுத்தப்படணும். வட்டத்தை நீங்க முழுமையாக பூரணப்படுத்துங்கோ. நடுவுக்குள்ள ஒரு அம்புக்குறி, அவ்வளவுதான். சரி, சரிதானே? நடுவுக்குள்ள ஒரு அம்புக்குறி. இப்ப நீங்க கீறிட்டு நீங்க வரைஞ்சீங்க, நீங்க வரைந்த உருவம் விடையில இருக்கான்னு பாருங்க. நீங்க வரைந்த உருவம், நான் இந்த சிவப்பால கீறினா பாருங்க, அந்த உருவம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஓ, ரெண்டாவது விடையில இருக்கு. சரியா? ரெண்டாவது விடையில நான் வரைந்த அந்த மிகுதி உருவம் இருக்குது. ஆகவே சரியான விடை இரண்டாவது. சரிதானே? இப்படி கீறி நேரம் உங்களுக்கு போகுமென்றால், அதிகூடிய நேரம், அதாவது உங்களுக்கு நேரத்தை மினக்கெடுத்துமென்றால் என்ன செய்யணுமெண்டா, நீங்க பாருங்கோ, இந்த கோட்டுக்கும் இந்த வட்டத்துக்கும் இடையில இடைவெளி இருக்கு. விடையில போய் பாருங்க, அந்த கோட்டுக்கும் வட்டத்துக்கும் இடையில இடைவெளி இருக்கிற ஒரே ஒரு விடை இதுதான். ஏதாவது ஒன்றை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம். சரிதானே? இப்படி ஒரு வேறுபாடு எங்கேயாவது இருக்கு, அதை வச்சு விடையை இலகுவா தட்டி கொண்டு போகலாம். இப்படி கீறி நேரம் எல்லாம் எடுக்க தேவையில்லை. இதெல்லாம் உண்மையா ஒரு 10 செகண்டுக்குள்ள செய்யணும் இந்த கேள்வி எல்லாம். சரிதானே? இப்படி கேள்வி ஒன்று வந்தா சரியான இலகுவா எல்லாரும் செய்துட்டு போடுவாங்க. கேள்வி விட சரியா எடுக்கிறது முக்கியம் இல்லை, இங்க சரியான விடைய குறைந்த நேரத்துக்குள்ள எடுக்கிறதா முக்கியம். சரியா? அதைத்தான் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணுமா? சரி, ஆறாவது கேள்விக்கு போவோம். மாலதி தனது வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்து மேற்கு வானில் தோன்றிய வானவில்லை ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்போ என்னவாம்? மாலதி தனது வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்து மேற்கு வானில் தோன்றிய வானவில்லை ரசித்துக் கொண்டிருந்தாளாம். மாலதி அமர்ந்திருந்த நேரமாக இருக்கக்கூடியது.
மேற்கு வானில் தோன்றிய வானவில். அப்ப எப்பவுமே உங்களுக்கு தெரியணும் தரம் 4 மாணவர்களே, கவனம், உங்களுக்கு தான் இதை சொல்ல போறேன். ஏனென்றால் நீங்க இப்பதான் இதை புதுசா கேள்விப்படுவீங்க. நீங்க இன்னும் தரம் 5க்கு போகல, உங்களுக்கு பாடசாலைகளையும் தொடங்கல. ஆனா நாங்கள் உங்களுக்கு ஆரம்பித்து விட்டோம். ஏன்? உங்களுக்கு இலகுவா இருக்கும், சரியான இலகுவா இருக்கும் நீங்க தரம் 5ல கால் வைக்கும் போது. சரிதானே? சரி, இப்ப மேற்கு வானில் தோன்றிய வானவில், அதுக்கு முதல் உங்களுக்கு ஒன்று தெரியணும். எப்பயுமே வானவில் சூரியன் உதிக்கிற திசைக்கு எதிர் திசையா தான் இருக்கும். அதாவது சூரியன் எங்க நிக்குதோ, நீங்க நினைக்கலாம் சூரியன் உதிக்கிற திசை கிழக்கண்டு. சரி, இருக்கட்டும், அது சூரியன் வார திசை. சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்கிற திசை வந்து கிழக்குல தான் முதலாவது உதிக்கும். அது பிறகு நகர்ந்து நகர்ந்து மேற்குல போய் மறையும். சரிதானே? சரி, அது இருக்கட்டும். இப்போ சூரியன் உதிக்கிற திசைக்கு எதிர் திசையில தான் வானவில் தோன்றும். சரியா? சூரியன் உதிக்கிற திசைக்கு எதிர் திசையில தான் வானவில் தோன்றும். அப்ப மேற்கு வானில் தோன்றிய வானவில், மேற்கில வானவில் தோன்றினா கிழக்கில சூரியன் உதிச்சிருக்கணும். சரியா? கிழக்கில சூரியன் உதிச்சிருக்கணும். அப்ப சூரியன் எப்ப கிழக்குல உதிக்கும்? காலை நேரம், காலை வேளையில தான் சூரியன் கிழக்குல உதிக்கும். பாருங்க, நேரம் பாருங்க, முற்பகல் 9 மணி. முற்பகல் 9 மணிதான் காலை நேரம். ஆகவே முற்பகல் 9 மணிதான் சரியான விடை. பிற்பகல் 4 மணி என்றால் சூரியன் எங்க வந்துடும்? மேற்கு பக்கம் வந்துடும், மேற்குக்கு கிட்ட வந்துடும். அப்படி வந்தா வானவில் வந்து கிழக்குல தான் தோன்றும். ஆகவே ரெண்டாவது பிழை. மூன்றாவது பாருங்க, பிற்பகல் 1 மணி, நல்ல வெயில், தலை உச்சியில நிற்கும் சூரியன். 1 மணிக்கு, 1 மணி 12 மணிக்கெல்லாம் சூரியன் நடு உச்சியில நிற்கும். ஆகவே அந்த நேரத்துல மேற்கு வானில வானவில் தோன்ற வாய்ப்பில்லை. ஆகவே சரியான விடை முதலாவது முற்பகல் 9 மணி காலை வேளை. சரிதானே? சரி, ஏழாவது கேள்விக்கு போவோம். சீனியுடன் கூடிய ஒரு பிளாஸ்டிக் பெட்டியின் நிறை 4 கிலோ 500 கிராம். ஓ, அப்ப சீனி இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் பெட்டி, ஒரு பிளாஸ்டிக் பெட்டிக்குள்ள சீனி இருக்குதாம். அதுன்ற நிறம் வந்து 4 கிலோ 500 கிராம், 4.5 கிலோவாக இருந்தது. சரிதானே? அதில் அரைவாசி சீனியை பயன்படுத்திய பின் பெட்டியை நிறுத்த போது 2 கிலோ 400 கிராம், 2 கிலோ 400 கிராம் ஆக இருந்தது. எனின் வெட்டு பெட்டியின் நிறையாக இருக்கக்கூடியது.
இப்ப என்ன சொல்றாங்க என்றால், முதல் ஒரு பெட்டிக்குள்ள சீனி இருந்ததா, அது எவ்வளவு? 4 கிலோ 500 கிராம். 4 கிலோ 500 கிராம். அதுல அரைவாசி சீனியை கொட்டிட்டு நிறுத்து பார்த்தா, அரைவாசி சீனியை பயன்படுத்திய பின் நிறுத்து பார்த்தா பெட்டியோட சேர்த்து 2 கிலோ 400 கிராம். அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? பயன்படுத்திய சீனியின் அளவை காணுவோம். முதல் பயன்படுத்திய சீனியின் அளவை எப்படி காண்றது? முதல் இருந்த நிறையிலிருந்து இப்ப வந்த நிறைய கழிச்சால் அந்த அரைவாசி சீனியின் நிறை வரும். கழிப்போம். 4 கிலோ 500ல இருந்து 2 கிலோ 400 கழிப்போம். கழிச்சால் 0 0 5ல 4 போனா 1, 4ல 2 போனா 2. அப்ப 2 கிலோ கிராம் 100 கிராம் தான் பயன்படுத்தின சீனியின் அளவு. சரியோ? சரி. இது எவ்வளவாம்? இதுதான் அந்த அரைவாசி சீனி. இதுதான் அரைவாசி சீனி. அப்ப மிச்சம் அரைவாசி இந்த பெட்டிக்குள்ள இருக்குது. சரியா? நான் சொல்றது விளங்குதா? அரைவாசி சீனியை பயன்படுத்தியாச்சு. நாங்கள் அரைவாசி சீனியின் நிறைய கண்டுட்டோம். ஏன்? முதல் இருந்த நிறையிலிருந்து இப்ப இருக்கிற நிறைய கழிச்சா பயன்படுத்தின அரைவாசி சீனியின் நிறை வரும். எங்களுக்கு தெரியும் பயன்படுத்திய அரைவாசி சீனியின் நிறை 2 கிலோ 100 கிராம். இப்ப மிச்சம் அரைவாசி சீனியும் அந்த பிளாஸ்டிக் வெட்டுப்பட்டியும் சேர்த்து 2 கிலோ 400 கிராமா. அரைவாசி சீனியும் பிளாஸ்டிக் வெட்டுப்பட்டியும் சேர்த்து 2 கிலோ 400 கிராமா. அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? 2 கிலோ 400 கிராம்ல இருந்து 2 கிலோ 100 கிராம கழிச்சால் எங்களுக்கு பிளாஸ்டிக் வெட்டுப்பட்டியின் நிறம் வரும். ஏன்? இந்த நிறம் வந்து பிளாஸ்டிக் வெட்டுப்பட்டியும் அரைவாசி சீனியும், இந்த நிறம் வந்து அரைவாசி சீனியின் நிறம். அப்ப இதுல இருந்து அரைவாசி சீனியின் நிறைய கழிச்சால் எங்களுக்கு வெட்டுப்பட்டியின் நிறம் வரும். கழியுங்கோ. சைவர்ல சைவர் போனா சைவர், சைவர்ல சைவர் போனா சைவர், 4ல 1 போனா 3. ஆகவே 300 கிராம். சரிதானே? 300 கிராம் தான் வெற்றுப்பட்டியின் நிறையாக இருக்கக்கூடியது. சரியா மாணவர்களே? ஏதாவது விளங்காட்டி கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இதே மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு எங்களோட சேனல்ல செய்து விடப்படும். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றது உங்களோட நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி கொள்ளுங்க. நன்றி. தொடர்ச்சியாக சந்திப்போம்.